அதாவது ஒரு மனுஷன் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்க்கறான். அப்படி வேலை பார்க்கறதுல அவனுக்கு வந்து மன உளைச்சல் வருது. அதாவது Occupational Burnout. இத வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன மன உளைச்சல் வருது? அவ்வளவு வேலை பார்க்கறான், அப்படி இருந்தாலும் அவனுக்கு மன உளைச்சல் வருது. அந்த மன உளைச்சல்ல இருந்து அவன் எப்படி வெளியே வர போறது, அவன் எப்படி வெளியே வந்தா அவனுக்கு எல்லாமே ஒரு ரிலீஃப் ஆகுன்றத நம்ம ப்ரோட்டை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ப்ரோ, வேலை பளுனால வர்ற மன உளைச்சல்ல இருந்து எப்படி ப்ரோ வெளியே வர்றது?
அதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எதனால இந்த Occupational Burnout, இந்த மன உளைச்சல் வருது, அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இப்ப பொதுவா நம்மளுடைய மூளை வந்து சைக்கலாஜிக்கலா நமக்கு நிறைய நிலை இருக்கு அப்படின்னு புரிஞ்சு வச்சிருக்கு. அப்படின்னா என்னன்னா, இப்ப நம்ம ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணும்போது நம்ம ஒரு எம்ப்ளாயி அப்படின்னு நம்மளுடைய மூளை வந்து புரிஞ்சு வச்சுக்கும். நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு பிள்ளை, அதே மாதிரி ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபு, ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டு, நம்மளுடைய குழந்தைகளுக்கு அப்பாவோ அம்மாவோ, அதே சமயம் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு, இந்த மாதிரி நமக்கு நிறைய நிலைகள் இருக்கு. ஆனா இந்த காலத்துல என்ன நடக்குதுன்னா, இப்ப உதாரணத்துக்கு காலையில பத்து மணிக்கு வேலைக்கு போனா ஏழு மணிக்கு வேலை முடியுது அப்படின்னு வச்சுக்குவோம். ஆனா ஐடி கம்பெனிஸ்ல இது இன்றைய காலத்துல நடக்குதா? நடக்கிறதே கிடையாது. இப்பெல்லாம் வந்து ஏழு மணிக்கு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் அந்த வேலை ஐடி கம்பெனியில ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு மெயில் மூலமா ஏதாவது ஒரு ப்ராஜெக்டை வந்து அவங்களுடைய மேனேஜரோ இல்லைன்னா கொலீக்ஸோ வந்து கொடுத்து இதை மட்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்மளுடைய மூளை வந்து இதை வந்து ஏத்துக்க முடியாம தவிக்க ஆரம்பிக்கும். இதை ஒரு ஆபத்தா பார்க்கும். அதாவது பத்து டு ஏழு வேலை அப்படின்றது வேற, அதை தாண்டியும் நமக்கு வேலை கிடைக்குது. அப்ப நம்ம இங்க வந்து நம்ம வீட்டுல என்னவா இருக்கோம், வீட்டுக்கு வந்து எம்ப்ளாயியா தான் இருக்கோமா அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து நம்மளுடைய மனசுல வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அப்ப மூளையில அமிக்டாலா அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கு, ஒரு நர்வஸ் சிஸ்டம். இது என்ன பண்ணும்னா நம்ம நம்மளை வந்து அலர்ட் பண்ணும். இப்போ ஒரு நாய் துரத்த ஆரம்பிக்குதுன்னா, இதை சிம்பிளா சொல்றேன், நாய் துரத்த ஆரம்பிக்குதுன்னா ஆபத்து அப்படின்னு சொல்லி அமிக்டாலா தான் வந்து அலர்ட் பண்ணும். அப்ப நம்மளுடைய சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்றது வந்து நம்மளுடைய ஹார்ட் ரேட்டு, அதே மாதிரி நம்மளுடைய மூச்சு விடக்கூடிய நுரையீரல் பகுதி எல்லாத்தையுமே வந்து துரிதப்படுத்தும் ஹார்மோன்ஸை வெளியிட்டு. அதே சமயம் இந்த அமிக்டாலா வந்து அலர்ட் பண்றது மட்டும் இல்லாம ஒரு வகையான குளூட்டமேட் அப்படின்ற சிக்னலை ஹைப்போதாலமஸ் அப்படின்ற ஒரு மூளையினுடைய ஒரு பகுதிக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த ஹைப்போதாலமஸ் வந்து சிஆர்ஹெச் அப்படின்ற சிஆர்ஹெச் அப்படின்ற ஒரு ஹார்மோனை வந்து நேரா பெட்டுவோட்டரி கிளாண்ட் அப்படின்ற மூளையினுடைய இன்னொரு பகுதிக்கு கொடுக்கும். அப்ப நம்மளுடைய மூளையினுடைய அந்த பகுதி வந்து ஏசிடிஹெச் அப்படின்ற ஹார்மோனை அட்ரினலின், நம்மளுடைய கிட்னிக்கு மேல இருக்கக்கூடிய உறுப்பு, அந்த ஒரு சுரபி அங்க வந்து கொடுக்கும். அப்பதான் நம்மளுடைய உடம்புக்கு வந்து கார்டிசோல் அப்படின்ற ஹார்மோன் வந்து சுரக்கும் அந்த அட்ரினலின் கிளான்ஸ்ல இருந்து. இப்ப கார்டிசோல் வந்து சுரந்துருச்சுன்னா அது நம்மளுடைய ரத்தத்துல இருக்கும்போது நமக்கு பல பாதிப்பை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு இந்த இதய துடிப்பு, அதே மாதிரி நம்ம வேகமா மூச்சு இழுத்து விடுறது, இந்த பயப்படுறது, பதற்றப்படுறது, இந்த நிலையை வந்து அப்படியே இந்த கார்டிசோல் வந்து மெயின்டைன் பண்ண வைக்கும். இப்ப ஏழு மணிக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் நமக்கு வந்து ஒரு வேலை வரும்போது இந்த அமிக்டாலா பகுதி வந்து அதை ஒரு ஆபத்தா வந்து உணரும். உணரும் போது இந்த விஷயமெல்லாம் நடக்கும். இந்த ஹெச்பிஏ, அதாவது hypothalamus, pituitary gland, adrenaline gland, இந்த மூணுமே தான் ஹெச்பிஏ அப்படின்றது. இந்த ஆக்சிஸ் வந்து ட்ரிகர் ஆகி அதன் மூலமா கார்டிசோல் வந்து வந்துடும். இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய பதற்றம் எல்லாமே வந்து அப்படியே நீடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இப்படி நீடிக்கும் போது இது ஒரு நாள் ரெண்டு நாளா இருந்தா பரவாயில்ல, இது தொடர்ச்சியா நடக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு பல பாதிப்புகள் ஏற்படும். உதாரணத்துக்கு இந்த கார்டிசோல் ஹார்மோன் ரத்தத்துல இருந்தா என்ன பண்ணும்னா, நம்மளுடைய கல்லீரல்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கிளைகோஜன் அதை வந்து மறுபடியும் குளுக்கோஸா மாத்த சொல்லி கட்டளையிடும். அதாவது இப்ப நம்ம வந்து சாப்பிட்றோம், சுகர் சாப்பிட்றோம்னா அது குளுக்கோஸா வந்து ரத்தத்துல இருக்கும். அது வந்து அதுக்கப்புறம் கல்லீரல்ல கிளைகோஜன் அப்படின்ற ஆற்றலா மாறி சேமிக்கப்படும். இப்ப இந்த கார்டிசோல் வந்துச்சுன்னா அந்த கல்லீரல்ல இருக்கக்கூடிய கிளைகோஜன் அது மறுபடியும் குளுக்கோஸாவே மாறி ரத்தத்துல கலந்துரும். அப்ப ரத்தத்துல சர்க்கரையின் அளவு அதிகரிக்கும். இது ஏன் கார்டிசோல் பண்ணுதுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நாய் துரத்துதுன்னா டக்கு டக்கு டக்குன்னு இந்த அமிக்டலா அமிக்டலா சிக்னல் கொடுத்து ஹெச்பிஏ ஆக்சஸ் மாதிரி இந்த கார்டிசோல் வந்தோடனே கல்லீரல்ல இருந்து அந்த குளுக்கோஸ் வந்தோடனே நமக்கு எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜியை வச்சுதான் நம்ம வேகமா ஓடுவோம் நாய் துரத்தும் போது. இப்ப நம்ம ஓடிட்டோம்னா அந்த குளுக்கோஸ் வந்து எனர்ஜியா கன்வெர்ட் ஆயிரும், ரத்தத்திலே இருக்காது. ஆனா அப்படி நடக்காம இந்த ஆபீஸ் ஒர்க்ல வரக்கூடிய இந்த ஒரு இந்த ஒரு ஆபத்தான நிலை, அதாவது அந்த பயம், பதற்றம், மறுபடியும் வேலை பார்க்கணுமா அப்படின்ற அந்த ஒரு ப்ரெஷர், அதனால வரக்கூடியது என்ன நடக்கும், நம்ம எங்கேயும் நகரவே மாட்டோம்.
ப்ரெஷர்
இருந்த இடத்துல இருந்தே வீட்டுல இருந்தாலும் ஒர்க் பண்ணுவோம், ஓட மாட்டோம். அப்ப இந்த கார்டிசோல் மூலமா ஆஹ் லிவர் ட்ரிகர் ஆகி அதுல இருந்து வரக்கூடிய குளுக்கோஸ் வந்து ரத்தத்திலேயே தங்கிரும். அப்ப ரத்தத்திலேயே தங்குறனாலதான் அந்த டைப் டூ டயபெட்டிஸ் வருது. அதனாலதான் ஐடி கம்பெனில உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு, அதே மாதிரி அதிகமா ஸ்ட்ரெஸ் ஆகுறவங்களுக்குலாம் இந்த டயபெட்டிஸ் ஆனது வர்றதுக்கு காரணமே இதுதான். ஸோ அந்த டயபெட்டிஸ் அப்படின்றது ஒண்ணு, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இதய பாதிப்பு ஏற்படும், பிபி எகிரும், நுரையீரல் பாதிக்கப்படும், இதெல்லாமே சேர்ந்து ஒரு மன உளைச்சல் வரும். அதுதான் இந்த ஆக்குபேஷனல் பேர்ன் அவுட் அப்படின்றது. இப்ப இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு பண்ண வேண்டிய முதல் முக்கியமான விஷயம், இதுல வந்து அஞ்சு விஷயங்கள் இருக்கு. இந்த வீடியோல ஒண்ணு மட்டும் பார்க்கலாம். முதல் விஷயம் என்னன்னா, ஹெல்த்தியான பவுண்டரியை எஸ்டாப்ளிஷ் பண்றது.
எப்படி ப்ரோ ஹெல்த்தியான பவுண்டரினா?
எப் ஹெல்த்தியான பவுண்டரினா இப்ப வந்து நம்ம இந்த கார்டிசோல் கனெக்ஷன் புரிஞ்சிருச்சு, இதெல்லாம் நடக்குது அப்படின்னு.
ஆமா
அப்ப இது நடக்கக்கூடாதுன்னா நம்ம வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு நமக்கு எந்த வேலையும் வரக்கூடாது.
ப்ரோ, அது எப்படி ப்ரோ?
அதாவது
ஆபீஸுக்கு நம்ம போயிட்டோம், ஒரு இடத்துல நம்ம வேலை பார்க்குறோம், வீட்டுக்கு வந்துட்டோம்னா அந்த இடத்துல இப்ப முதலாளி ஒரு வேலை சொல்றாங்கன்னா நம்ம செஞ்சுதானே ப்ரோ ஆகணும்.
ஆமா, செஞ்சுதான் ஆகணும். ஆனா அப்பதான் அந்த ஒரு வேலையை பண்றனாலதான் இந்த பாதிப்பே வருது. அப்ப அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு தான் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. என்னன்னா, சில பேர் சைக்கலாஜிக்கல் ட்ராப்ல மாட்டியிருப்பாங்க. இதுக்கு பேர் என்னன்னா, இந்த பீப்புள் பீப்புள் பிளீசிங் சிண்ட்ரோம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப ஒருத்தர் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றாங்க, அதை நீங்க கேட்காமலும் இருக்கலாம், கேட்கலாம், அது உங்களுடைய சாய்ஸ் தான். ஆனா நம்ம கேட்காம போயிட்டு அவங்க நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்ற அந்த ஒரு பயம் வருது இல்ல, அது அது வந்து அந்த பயம் வரும்போது ஒருவேளை நம்ம நம்மளை இவங்க வந்து வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ அப்படின்ற அந்த ஃபியர் ஆஃப்
ஆமா, தூக்கிடுவாங்களோ, அவங்க சொல்ற வேலையை நம்ம செய்யலைன்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வர்ற பயம் வேலையை விட்டு தூக்கிடுவாங்கன்றதுதான்.
ஆஹ் அப்படி அந்த ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன் வருது. அப்ப என்ன பண்ணுவோம்னா, நம்ம சின்ன வயசுல இருந்தே இப்படிதான் வளர்ந்துருப்போம்.
ஆமா ஆமா
ஒருத்தவங்க வேலை சொல்லும் போது அந்த வேலையை செய்யணுன்ற எண்ணம் இருக்காது.
ஆ
ஆனா நம்ம நல்ல பேர் வாங்கணும், அல்லது அவங்க நம்மளை நேசிக்கணும், அது இல்லது அல்லது நம்மளை அவங்க வேலையை விட்டு தூக்கிடக்கூடாது.
ஆமா ஆமா
இது மாதிரியான காரணத்தினாலேயே நம்ம ஒத்துப்போம்.
தூக்கிடுவாங்களோன்ற பயம்.
அதுதான் வந்து பீப்புள் பிளேசர்ஸ். அந்த மாதிரி பண்றவங்க தான் பீப்புள் பிளீசர்ஸ் அப்படின்னு அர்த்தம். அவங்களுக்கு தான் இந்த பீப்புள் பிளீசிங் சிண்ட்ரோம் அப்படின்னு இருக்கு. அப்ப இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை கையாளலாம். என்னன்னா கம்யூனிகேஷன் டூல். அப்படின்னா என்னன்னா, இப்ப பேச்சுல பேச்சுலயே நோ சொல்றது, வேணாம் இதை நான் இன்னைக்கு பண்ண முடியும்,
ம். ப்ரோ ப்ரோ அப்படிலாம் சொன்னா வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க ப்ரோ, வேணாம் நான்லாம் பண்ண முடியாது அப்படின்னா.
ஆஹ் அதுக்குதான் நான் கம்யூனிகேஷன் டூல் அப்படின்னு சொன்னேன். அதாவது ஒரு வேலை பாஸ் சொல்லும்போது முடியாது முடியாது அப்படின்னு சொன்னா அது வந்து வேற விதமா வந்து எடுத்துக்கொள்ளப்படும். அது வந்து அக்ரெசிவ் கம்யூனிகேஷன். நீங்க கோவமா இல்லை என்னால பண்ண முடியாது, எவ்வளவு வேலை சொல்லுவீங்க, அப்ப உங்களுக்கும் உங்க பாஸுக்கும் முரண்பாடு வந்துடும்.
ஆமா. ம்
இது முதல் விஷயம். ரெண்டாவது, சில பேர் என்ன செய்வாங்கன்னா பேசிவ், இது டோர்மெட் அப்படின்னு அழைக்கப்படும்.
ம்
அப்படின்னா என்னன்னா ஒத்துப்பாங்க, சரி நான் பண்றேன், ஆனா மனசுல கோவம் இருக்கும், எவ்வளவு வேலை வாங்குறேன், ஆஹ் அதுதான் வந்து ஆஹ் வேலை வாங்குவாங்க.
ம் ஆமா, வெஞ்சன்ஸ் இருக்கும்ல, எவ்வளோடா வேலை வாங்குற, குடுக்கிற சம்பளத்துக்கு எவ்வளோடா வேலை வாங்குற.
அதுதான் அந்த கார்டிசோலோடைய அளவை இன்னும் அதிகரிச்சு நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இதையும் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக அசர்ட்டிவ் கம்யூனிகேஷன் பண்ணிக்கலாம். அதாவது ஆஹ் இப்ப வந்து வேலை கொடுக்குறாங்கன்னா, சார் இப்ப ஏழு மணிக்கு மேல நான் வந்து வீட்டுக்கு போனா நிறைய வேலை இருக்கு, அதை நான் பார்த்துட்டு நான் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்து நாளைக்கு காலையில வந்தா இன்னும் ஃப்ரெஷ்ஷா அந்த வேலையை நான் வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போ நான் இந்த வேலையை பார்த்தா நாளைக்கு காலையில ஃப்ரெஷ்ஷா இருக்க முடியாது, அப்ப அடுத்த வேலையை அவ்வளோ இதுவா பண்ண முடியாது. அதனால நான் பண்ற இந்த வேலையை, அப்படி பண்ணக்கூடிய இந்த வேலையை நான் காலையில மொத வேலையா செஞ்சு உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். ஸோ இந்த மாதிரி வந்து சொல்லும் போது இது வெறும் நோ கிடையாது. நோ அப்படின்னா பண்ணவே முடியாதுன்னு அர்த்தம்.
ஆ
இந்த நோ எப்படின்னா இப்ப பண்ண முடியாது, ஆனா நான் கண்டிப்பா நல்ல விதமா அதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு பேசலாம். அதே மாதிரி எனக்கு வீட்டுக்கு போனா இந்த இந்த பிரச்சனை இருக்கு, நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆக வேண்டியிருக்கு அப்படின்றத சொல்றதன் மூலமா நீங்க உங்களுடைய பாஸுக்கு வந்து புரிய வைக்கலாம். ஏழு மணிக்கு அப்புறம் உங்க உங்க நீங்க வந்து வேலையா தான் இருப்பீங்க.
உங்களோட லை நம்மளோட லைஃப் ஸ்டைலா அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
ஆஹ் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்கு, ஸோ எனக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இந்த மாதிரி பாதிப்பு வருது, அதனால நான் இந்த வேலையை பண்றேன், ஆனா நாளைக்கு காலையில வந்தோடனே உடனடியா பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி சொல்லும்போது எந்த விதமான நல்ல நல்ல மேலதிகாரிகளும் நம்மளை வந்து வெறுக்க மாட்டாங்க. அதே சமயம் நம்ம மேல கோவப்பட மாட்டாங்க, நம்ம நிலையை புரிஞ்சுப்பாங்க. இதுதான் வந்து அசர்ட்டிவ் கம்யூனிகேஷன். நம்ம வந்து ஒரு விஷயத்த நோ சொல்றோம், ஆனா அதை அவங்க ஏத்துக்கிற மாதிரி சொல்லணும். ஸோ இந்த மாதிரி சொல்றதன் மூலமா அவங்களும் ஏத்துப்பாங்க, நமக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இது அடுத்து பண்ண வேண்டியது வந்து ஸ்ட்ராட்டஜிக் இம்ப்ளிமெண்டேஷன். இதுல வந்து சில விஷயங்கள் இருக்கு. முதல் ஆஹ் முதல் விஷயம் என்னன்னா டிஜிட்டல் சன்செட்டு.
அப்படின்னா ப்ரோ?
அதாவது இப்ப நம்ம வந்து ஏழு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டோம்னா நம்ம வாட்ஸ்அப்பு, மெயிலு இதெல்லாம் வந்து ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டதை நம்ம பார்க்க மாட்டோம் அப்படின்றத ஆஃபீஸ்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்படி செய்யணும்.
ஓ ஓகே.
ஏழு மணிக்கு மேல ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டான், மெயில் பண்ணா பார்க்க மாட்டான், ஆஹ் சொல்லிடணும்.
ஆ ஓகே, புரியுது. ம். எக்ஸ்ப்ளோர் பண்ணிடணும், சொல்லிடணும்.
அது ஏன் பண்ண முடியாதுன்னா, நான் வீட்டுக்கு போனா எனக்கு குழந்தை இருக்கு, இல்லைன்னா வீட்டுக்கு போனா இந்தந்த வேலை இருக்கு, என்னால அதை பார்க்க முடியாது, அதனால நீங்க அனுப்பாதீங்க, அது நான் பார்க்கலன்னு அப்ப உங்களுக்கு கோபம் வரும்.
ஆ ஓகே ஓகே. நீங்க அனுப்புனாலும் நான் பார்க்க மாட்டேன்னு போல்டா சொல்லிடணும். ஆ
அதனால இது நான் பார்க்க மாட்டேன்னா அது வேணும்னே தவிர்க்கிறது இல்லை, தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படின்றத புரிய வச்சுட்டு அதை வந்து ஷட் டவுன் பண்ணிடணும்.
ஆ ம் ம்
ஸோ இப்படி பண்றதன் மூலமா உங்களுக்கு வந்து மெயிலும் வராது.
ம்
அப்படியே வந்தாலும் நீங்க பார்க்கலன்னா கூட எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ஏற்கனவே தான் சொல்லிட்டேன்ல, அதுக்கு மீறி இவங்க அனுப்புனா அது அவங்க தப்புன்னு உங்க மனசு சொல்லும்.
சொல்லிட்டேன்ல. ஆ ஓகே. ம்
அப்ப நீங்க வந்து பத்து டு ஏழு எம்ப்ளாயியா இருக்கும்போது ஒரு வேலை பிடிக்கலைன்னா கூட நீங்க செஞ்சிருவீங்க.
ம்
ஏழு மணிக்கு மேல நீங்க வேலை செய்யாம இருக்கும்போது உங்களுடைய பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகும்.
ம்
அப்படின்னா என்னன்னா, இப்ப சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ஆரம்பத்திலேயே சொன்னேன், நம்ம இதய துடிப்பை அதிகப்படுத்தும், இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஃபைட் ஆர் ஃப்ளை அந்த கான்செப்டை உள்ளடக்கியது.
ம் ம்
ஒண்ணு வந்து சண்டை போடு, கோவப்படு, எதிர்த்து நில்லு, அல்லது ஓடிரு.
ம்
இதுதான் வந்து சிம்பத்திக் சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம்.
ம்
இதுவே பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம்னா அது ஒரு பிரேக்கிங் சிஸ்டம் மாதிரி, கோவப்படக்கூடாது, ஒரு ரிலாக்ஸா இருக்கிறது, ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்டிவ், அதாவது ஓய்வில் இருக்கிறது, நல்லா நம்மளுடைய செரிமானம், நம்மளுடைய செரிமான மண்டலம் நல்லா செயல்படுறது.
ம் ம்
ஸோ இதுக்கு பேரசட்டிக் நம் பேரசிட்டிக் அந்த சாரி பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் அது வந்து நல்லா செயல்படணும், அது வந்து ஸ்டிமுலேட் ஆகணும். அப்பதான் நமக்கு ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் கிடைக்கும். அது எப்போ கிடைக்கும்னா ஏழு மணிக்கு மேல நம்ம வந்து அமைதியா இருக்கும்போது. அப்ப நம்மளுடைய வேகஸ் நர்வ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து இதயம் நுரையீரல் வழியா மூளைக்கு வந்து போகும். அது வந்து இப்ப நமக்கு அமைதியான சூழ்நிலை இருக்கு, நமக்கு எந்த வேலையும் இல்லை, வீட்டுல நம்ம இப்ப மகனா ஆஹ் ஒரு தகப்பனா அல்லது தாயா இந்த மாதிரியான ஒரு பொசிஷன்ல இருக்கோம் அப்படின்றத புரிய வைக்கும். அப்ப நமக்கு அமைதி கிடைக்கும். ஸோ இதுல நான் இது இந்த மாதிரி பண்றதுதான் இந்த ஹெல்த்தியான பவுண்டரியை செட் பண்றது அப்படின்றது.
ம்
இதை பண்றதன் மூலமா ஓரளவுக்கு இந்த ஆக்குபேஷனல் பேன் அவுட் இதுல இருந்து வெளியே வர முடியும், இதுல சிக்காமலும் வந்து இதை வந்து தாண்டியும் வந்து வர முடியும். இது மாதிரி இன்னும் நாலு விஷயங்கள் வந்து இருக்கு, அதை அடுத்தடுத்து நம்ம வந்து பார்க்கலாம்.
ம் அதை வந்து அடுத்த அடுத்த எபிசோட்ஸ்ல பார்ப்போம்.
இந்த மன உளைச்சல்ல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்கு நாங்க ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்கோம். இதை கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. இந்த சொல்யூஷன் ஒருவேளை இல்லப்பா இது எங்க ஆஃபீஸ்ல செட் ஆகலைன்னா அடுத்து இன்னும் நாலு சொல்யூஷன்ஸ் நாங்க சொல்லுவோம். ஸோ இந்த எபிசோட இந்த கண்டினியூஸான எபிசோட்ஸ்லாம் கண்டிப்பா வந்துகிட்டே இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்க. கீழே உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்க. நாங்க அந்த வீடியோஸ்ல நாங்க அந்த கமெண்ட்டுக்கு ரியாக்ட் பண்ணுவோம். Thank you.
Thank you.